ஒரு சிறந்த நல் தீர்க்க தரிசன பார்வையுடையோருக்கு வாழ்க்கையானது அழகாக அமையும். முடிவெடுக்கும் ஆற்றலாகப்பட்டதும் சரியானதாகவும் கூர்மையானதாகவும் இருக்கும். கூர்மையானதாக இருக்கும் என்று ஏன் கூற வேண்டும் என்று கேட்டால், முடிவெடுக்கும் திறனானது தீர்க்க தரிசன பார்வையால் ஒரு கத்தியின் கூர்மையைப் போன்று கூர்மையானதாக இருக்கும். சரி மற்றும் தவறு, நன்மை மற்றும் தீமைகளை மனமானது நன்கு ஆராய்ந்து பிறகு தெளிவான தீர்மானத்தை மேற்கொள்ளும் ஆற்றலை தீர்க்க தரிசன பார்வையால் பெற்றுவிடும். முடிவை தெளிவாக வெற்றிக்கான முடிவென்பதை நன்கு உணர்ந்த பின்னரே மனமானது தெளிவாக எடுக்கும் நல் முடிவுகள். அதாவது நன்மைக்கான திட்டமிடுதல், தீமைக்கான திட்டமிடுதல் என்று இரண்டு வகையான திட்டங்கள் இந்த அகிலத்தில் உயிரினங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த இரு திட்டங்களில் நன்மைக்காக மேற்கொள்ளப்படும் திட்டம் மட்டும்தான் வரவேற்கத்தக்கது. வளர்ச்சி பாதையை நோக்கி மனதை நடைபோட வைத்து தனக்கும் பாதிப்பு வராமல் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தீங்கு நேராதவாறு இந்த வளர்ச்சிக்கான திட்டமாகப்பட்டது தீர்க்கமாக வடிவமைக்கப்படும். நல் தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது நல் திட்டத்தை வரையறுத்து நல் முடிவுகளை மேற்கொள்ளச் செய்யும். தீய வழிக்கான திட்டத்தை மனமானது வரையறுக்க நினைத்தால் பிறகு தீமையான செயல் நிகழ்ந்தேறி தீமைகளே விளைந்து நன்மை என்னும் வார்த்தைக்கு இடமே இல்லாமல் ஆகிவிடும். முடிவுகளை மேற்கொள்ளும் மனங்களாகப்பட்டது தன் திறனுக்கு ஒன்றின நற்செயலுக்கு ஏற்ற முடிவுகளை மேற்கொள்வதே உத்தமமான காரியமாகும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். ஒரு நல் திட்டத்தை வருங்கால வளர்ச்சிக்காக ஒரு மனமானது மேற்கொண்டால் இந்த மனங்களாகப்பட்டது வாழும் காலத்தில் மட்டுமில்லாமல் தான் மறைந்த பிறகும் ஒரு குறிப்பிட்ட தன் வளர்ச்சியை ஒத்தவாறு நடைபோடும் மனங்கள் மத்தியில் நிலையான ஒரு இடத்தை பிடிக்கும். சில இடங்களில் நன்மைக்கான திட்டமாக இருந்தாலும் நன்மைக்கான திட்டங்களாகப்பட்டது சுயநலத்திற்காக அமலாக்கப்படுத்தப்படும். நன்மைக்கான திட்டமாக இருந்தாலும் சுயநலத்திற்காக அமலாக்கப்படுத்தப்பட்டால் இந்த சுயநலத்திற்காக நல் திட்டத்திலும் பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள், கோபம் ஆகியவை கலக்கப்படலாம். இந்த கலப்படங்களை காணாத நல் திட்டங்களே வரவேற்கத்தக்கது. சுயநலத்தில் சிறிதளவு பொதுநலமானது சேர்ந்தால் கூட இந்த கலப்படங்களானது கலைவதற்கு வாய்ப்பு உள்ளது. நல் திட்டங்களானது திட்டத்தை வரையறுத்தவர்க்கும் பாதகத்தை விளைவிக்காமல் நன்மையையே தர வேண்டும் என்று திட்டத்தை மேற்கொள்பவர் நினைப்பது இயற்கைதான். இந்த நல்திட்டங்களில் சுயநலத்தின் பங்கு எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால், தனக்கு மட்டும்தான் அனைத்தும் கிடைக்க வேண்டும் எண்ணத்தில் இரக்க குணமின்றி நல்திட்டமாக இருந்தாலும் அடுத்தவரிடமிருந்து அபகரித்தாவது தன் நலத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த சுயநலமானது வளரச் செய்யும். நல்திட்டமாக இருந்தாலும் இரக்க குணமின்றி அடுத்தவரின் வாழ்க்கையை சீர்குலைத்து அல்லது அடுத்தவர்களின் உடைமைகளை அபகரித்தாவது தன் நலத்தை கவனிக்க வேண்டும் என்று எண்ணுவது சுயநலத்தின் மாபெரும் அட்டூழியமாகும். தன்னுடைய ஆரோக்கியம் குன்றாமலும் தன்னை போன்றுதான் மற்றவர்கள் என்று நினைக்கும் பொழுதுதான் பொதுநலம் இருக்கிறது என்று அர்த்தம். தன்னுடைய நலத்தை மட்டும் காணாமல் தன்னை போன்று இருக்கும் மற்ற சக உயிரினங்களின் நலத்தையும் சக உயிரினங்களின் நலனையும் பார்ப்பதே பொதுநலம் என பெயர் சூட்டப்படும். திட்டமிடுதலில் தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விடுத்து மட்டும் என்ற வார்த்தையையே நீக்கிவிட்டு உம் என்னும் வார்த்தையை உபயோகித்தால், அதாவது தானும் தனது சக உயிரினங்களும் அல்லது சக உயிரினங்களைப் போன்ற மற்ற உயிரினங்களும் என்று வாழ பழகிக்கொண்டால் துன்பங்கள் துயரங்களில் பங்கு பெற்று துன்பங்களை தோளுக்கு தோளாக நின்று சரி செய்து ஒரு உயிரினத்திற்கு மற்ற உயிரினம் உதவியாக இருந்து இந்த அகிலத்தையே பூஞ்சோலையாக மாற்றிவிடும். இதை புரிந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்களை மேற்கொண்டு நன்மையை அடைய பழகிக்கொள் எனது அன்பு மனமே. நன்மைக்கான அனைத்து திட்டங்களும் வரவேற்கத்தக்கது. தீமைக்காக திட்டமிடுதல் என்பது ஓர் அறிவீனமான செயல் என்று வரையறுக்க தெரிந்தாலே நினைத்த நல்காரியங்கள் அனைத்தும் கைகூடும். தீமைகள் அனைத்தும் விலகி ஓடும்.